மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது இறுதி உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் மகிழ்ச்சியாக தெரிவித்த தருணம். சிறப்பாக இந்த உயிர்ப்பு காலத்திலே அவர் இந்த மண்ணுலக வாழ்வை விட்டு அவர் ஆன்மா பிரிந்தது விண்ணோக்கி சென்றிருக்கிறது என்பது நாம் நம்புகிறோம். இவருடைய ஆன்மா என்றுமே இறைவனுடைய பாதத்தில் இளைப்பாற நாம் அனைவரும் உருக்கமாக ஜெபிப்போம். ஒரு நல்ல தலைவருக்கு முன்மாதிரி, ஒரு நல்ல மனிதருக்கு முன்மாதிரி, ஒரு ஆன்மீக வாழ்வை பின்பற்றுவதற்கு ஒரு முன்மாதிரி, இப்படி பல ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்வில் முன்மாதிரியாக எடுத்துக்காட்டாக விளங்கும் திருத்தந்தை நம் அனைவரின் பேரிழப்பாக இருக்கிறார். எனவே இவர் என்றும் இறைவன்.